ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆசாட நவராத்திரியோட 9வது நாளாக. ஸோ போரூரில் இருக்கிற ராஜலட்சுமி அம்மா விளக்கு கடைக்கு தாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போகிற ஐடியாவே இல்லை. நான் எங்கள் மாமா வந்து 9 நாளில் வந்துட்டு என்றைக்காவது ஒரு நாள் கூப்பிட்டு போங்க மாமான்னு சொன்னால், அவங்க வந்துட்டு இப்போ கூப்பிட்டு போகிறேன் பிறகு கூப்பிட்டு போகிறேன்னு கூட்டிகிட்டே போகலங்க. அதுக்கப்புறம் சண்டே பசங்க ஆசைப்பட்றாங்கன்னு சொல்லிட்டு தேட்டருக்கு போகலான்னு வாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. அதனால தான் இந்த காஸ்டியூம் போட்டு போனேன். எனக்கு தெரியவே தெரியாது அங்கே கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு. சரி பூந்தமல்லி அவ்வளோ தூரம் படம் பார்க்க போயிட்டோமே, சரி பக்கத்தில் தான் இருக்க போரூர் வாங்க கூப்பிட்டு போகிறேன்னு அதோட கூப்பிட்டு போயிட்டாங்க. அடப்பாவியில் அதை முன்னாடியே சொல்லியிருந்தா வேறு காஸ்டியூமில் வந்திருப்பேனேன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா பிளாக் கலர் டிஷர்ட் போடவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க கூட்டிகிட்டு போகிறதோடயே போனால் தான் எல்லாம் பார்த்துட்டு வர முடியும்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பிட்டோம். போனால் என் கசினுக்கு வந்துட்டு வாராகி சிலை வாங்கி வழிபடணும்னு ரொம்ப ஆசை. ஃபோட்டோ வச்சுருக்காங்க, இருந்தாலும் சிலை வாங்கணும்னு ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கடையில் வந்து வாராகிக்கே ரொம்ப ஃபேமஸாக இங்கே வந்து வாராகியெல்லாம் சிலை வச்சு வழிபாடெலாம் பண்ணுவாங்க. அதனால தான் அங்கே போயிட்டு சிலை வாங்கி நம்ம வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போனோம். போனால் அப்படியே சிலைகள்லாம் அப்படியே தத்ரூபமாக அவ்வளோ அழகழகாக இருந்ததுங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு சிலையை வாங்கிட்டாங்க. 2200 அந்த சிலையோட ரேட்டு. அப்படியே நல்லபடியாக அம்மாவையும் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நாளாகவே சில திங்ஸ் பூஜை பொருட்கள் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆர்வமாக அதையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த பொருள்கள் தான் நான் தனியாக வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே விளக்குலேருந்து குத்து விளக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. அங்கே வந்து பாலாம்பிகா, கிருஷ்ணர்லேருந்து நிறையா சிலைகளும் இருக்குது. அதனால் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்ததுங்க. நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பித்தளை தட்டுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பொங்கல்லாம் வைப்போம்ல, அப்போன்னு பார்த்து நம்மளுக்கு தட்டே கிடைக்காது. அதனால தான் சரி இன்றைக்கி வாங்கிடலான்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக அந்த தட்டு வாங்கியிருந்தேன். இல்லை வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கூட அதில் படைச்சிக்கலாம்ல. நெக்ஸ்ட்டு வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டுங்க. நான் சின்னதாக வச்சுருக்கேன். அதில் வச்சா கீழேலாம் படுதா, தூசியாக ஆகிடுது. அதனால தான் இது நான் இதிலே விழுந்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஊதுபத்தி ஸ்டாண்டு வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சின்ன கிண்ணம் மாதிரிங்க, பார்க்கவே அழகாக இருந்தது, எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இது வந்துட்டு எதுக்குன்னா, நம்ம கற்கண்டுலாம் போட்டு வைப்போம்ல, அது கொஞ்சம் தானே படைப்போம். அதனால் அதுக்கும் வேர்க்கடலை பொரிகடலை அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு 2 கிண்ணம் சின்னதாக இருக்கவும் வாங்கினேங்க. அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா குங்குமச்சிமிழ். சரி இதுனா குங்குமம் போட்டு மூடி வச்சுக்கலாமே, சாமி ரூமுக்காண்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் யூஸ் பண்ணுறதுக்கு வேறு எது வச்சுருக்கேன். இது வந்து சாமி ரூம்லேயே வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வாங்கினது. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க, பால். நம்ம வந்துட்டு பால் ஊற்றி வைக்கிறதுக்கு சில்வர் டம்ளர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, ஸோ நம்ம சாமிக்கு வந்து பித்தளையில் யூஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் அங்கே இப்படி இருக்குமான்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு டம்ளர் பித்தளையில் ஒரு டம்ளர் வாங்கலான்னு தான் போயிருந்தேன். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி கிடச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பால் ஒரு இதில் ஊற்றி வைக்கிறதுக்கு, ரெண்டாவது பானகம் படைக்கிறதுக்கு, இது வந்து மூணு வந்து எதுக்குன்னா இது அது பேர் என்ன, நம்ம பாயாசம் நல்ல நாள்னா வைப்போம்ல, அதுக்காக ஒட்டு மொத்தமாக மூணு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுங்க. அவ்வளோ அழகழகாக கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதனால் எனக்கு மனசுக்கு நிறைவாக நான் ரொம்ப நாள் ஆசைப்படுது வாங்கிட்டேன்ற ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம் மனசில் இருந்ததுங்க. அதனால் நீங்களும் இப்படி ஏதாவது கலெக்ஷன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துருங்க. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.